நாமெல்லாம் கேட்கிறோம், இறைவன் நம்ம கிட்ட பேசுவானா அப்படின்ட்டு. இறைவன் மெய்யாகவே பேசி வாழ்க்கையில் வழி நடத்தி பலருக்கு ஒரு ஏற்றத்தை மாற்றத்தை தர வைத்தவர் இந்த வாரியார் சுவாமி. எங்கெல்லாம் கல்வி இருக்கிறதோ, எங்கெல்லாம் ஞானம் இருக்கிறதோ அங்கே பொருளாதாரம் சற்று தாமதமாக வரும். ஐயா என்கிட்ட இப்ப காசு இல்லையா, கேட்டுட்டு இருக்கேன், நான் எங்கய்யா போவேன், எனக்கு யார் யா காசு கொடுப்பா? முருகப்பெருமான் இருக்கின்றான். எங்கெங்கெல்லாம் இறைவன் இல்லை என்று சொல்கின்றார்களோ அங்கெல்லாம் இறை உண்டு, நம்பிக்கை உண்டு, தும்பிக்கை உண்டு. உன் வாழ்க்கையில் இனி இருள் இல்லை, அருள் இருக்கிறது, பொருள் இருக்கிறது என்று தன்னம்பிக்கையை தந்தார்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பவானி ஆனந்த் சார் இருக்காங்க. ஸோ ஆன்மீகம் தொடர்பா நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். சிவ சிவா.
முருகப்பெருமானுடைய அடியார்கள்லயே வாரியார் சுவாமிகள் வந்து ரொம்ப பிரபலமா மக்களிடையே பேசப்படுறாரு. அவருடைய சிறப்புகள் குறித்து நம்மளுடைய நேயர்களுக்காக பகிர்ந்து கொள்ள முடியும்.
அம்மா, வாரியார் சுவாமிகளை பற்றி பேசினாலோ கேட்டாலோ வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் ஏற்படும் என்று எனது குருநாதர் கருமாரிதாசர் சொல்வார். வாரியார் சுவாமிகள் என்பவர் 65வது நாயன்மாராக போற்றப்பட்டவர். வாரியார் சுவாமிகளின் பேச்சை யார் யாரெல்லாம் கேட்டார்களோ அவர்களது வாழ்க்கையிலே பெரும் பொருளாதார நன்மைகள் வந்தன, வந்து கொண்டிருக்கின்றன. இப்பவுமே நீங்க உலகெங்கும் எந்த நாட்டுக்கு போனீங்கன்னாலும் அங்க ஒரு பெரிய ஒரு தொழில் நிறுவனம் இருக்கு அப்படின்னு சொன்னா அங்க நம்ம தமிழர்கள் நடத்தக்கூடிய தொழில் நிறுவனங்கள்ல ஒரு வாரியார் சுவாமிகள் புகைப்படம் இருக்கும். ஐயா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் ஐயா, ஏதோ ஒரு முறை வாரியார் சுவாமிகளுடைய சொற்பொழிவை கேட்டேன், எனக்கு பெரும் செல்வம் சேரத் துவங்கியது என்று சொல்லியிருப்பார்கள். வாரியார் சுவாமிகள் என்று சொன்னாலே அவரே ஒரு பெரும் சித்தர் தான். நடைமுறையில நிறைய பேருக்கு தெரியாத எத்தனையோ அற்புதங்களை பலரது வாழ்க்கையிலே மௌனமாக நிகழ்த்தி விட்டவர். மிகவும் எளிமையான ஒரு குடும்பத்தில் அவதரித்தவர் வாரியார் சுவாமிகள். நாமெல்லாம் கேட்கிறோம், இறைவன் நம்ம கிட்ட பேசுவானா அப்படின்ட்டு. இறைவன் மெய்யாகவே பேசி வாழ்க்கையில் வழி நடத்தி பலருக்கு ஒரு ஏற்றத்தை மாற்றத்தை தர வைத்தவர் இந்த வாரியார் சுவாமிகள். வாரியார் சுவாமிகளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சிறு வயதிலேயே தமிழில் பெரும் புலமை பெற்றவர். எல்லாருக்கும் தமிழ்ல புலமை என்பது வந்துவிடாது.
தமிழ் என்பதே முருகப்பெருமான் தான். நாம என்னதான் நினைச்சாலும் எத்தனையோ பிறவியில என்னவோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் நான் தமிழில் உரையாடி கொண்டிருக்கிறேன், நீங்கள் அதை மகிழ்வாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதாவது தமிழ் செய்ய படைத்தனை என்னை என்று படித்திருப்போம். எல்லாருக்கும் அந்த அன்னை பராசக்தி நாவிலே குடியேறி நற்துணையாக அமர்ந்து இந்த முருகப்பெருமானது வடிவமாகவே விளங்கக்கூடிய இந்த மொழியை தருவது கிடையாது. இது ஒரு வரம், முதல்ல நாம் உணர வேண்டியது. அப்பெரும் வரத்தை பெற்றவர் வாரியார் சுவாமிகள். இதுல ரெண்டு இருக்கு. திருமணம் என்பது நல் அறம், துறவு என்பது வரம். இவர் இரண்டு நிலை. இவர் திருமணமானவர். வாழ்க்கையை இவரும் இவரது மனைவியும் நம் தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் மக்களின் கடவுளான முருகனுக்காகவுமே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். ஒவ்வொரு நாளும் சிறுவயது முதலே முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா என்ற வகையிலே அனுதினமும் சொல்லி சிவாகமங்களிலே சிறப்புற்று வடமொழி தமிழ் இரண்டிலும் புலமை பெற்று விளங்கியவர் வாரியார் சுவாமிகள். எனினும் சொல்லுவாங்க, எங்கெல்லாம் சரஸ்வதி கடாட்சம் இருக்கோ அங்க மகாலட்சுமி வருவதற்கு சற்று தாமதமாகும். எங்கெல்லாம் கல்வி இருக்கிறதோ, எங்கெல்லாம் ஞானம் இருக்கிறதோ அங்கே பொருளாதாரம் சற்று தாமதமாக வரும். அதனால கடவுள் கருணையை குறைச்சிட்டான்னு கிடையாது. புகழ் தெரியணுமே, எல்லாருக்கும் அந்த திருப்புகழ் தெரியணுமே, அதுக்காக. அப்பொழுது வாரியார் சுவாமிகள் வெவ்வேறு இடங்களிலே கதாகால நிட்சேபங்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை வயலூருக்கு செல்கின்றார். வயலூருக்கு ஒரு சிறப்புண்டு. எப்படி நான் வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழுது அப்படின்னா நான் பேச ஆரம்பிப்பேன். ஒவ்வொரு தடவை விநாயகரை வழிபட்டு வாரியார் சுவாமிகள் வயலூர் முருகன் வாழ வைப்பான் என்றுதான் அவர் பேச்சையே தொடங்குவார். அப்பெரும் வாரியார் சுவாமிகள் ஒரு முறை வயலூருக்கு செல்கின்றார். வயலூரிலே முருகன் கனவிலே அவரை ஆட்கொள்கின்றான். ஆட்கொண்டு, ஐயா, இந்த கோயிலுக்கு திருப்பணியை செய்யும் பாக்கியத்தை உமக்கு அளித்தோம் அப்படின்னார். இவர் நினைத்தார், நாமோ பொருளாதாரத்திலே தடுமாறிக்கொண்டிருக்கிறோம், எத்தனையோ நற்செயல்களை செய்கின்றோம், எத்தனையோ பேருக்கு கல்விக்கெல்லாம் உதவுகின்றோம், எத்தனையோ பசுமாட்டிற்கு அன்னதானம் செய்கின்றோம், வெவ்வேறு நிலைகளிலே வள்ளல் பெருமானின் வாழ்வியல் நெறிமுறைகளை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். நிறைய பேருக்கு தெரியாது, வாரியார் சுவாமிகள் வள்ளல் பெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். வள்ளல் பெருமான் வகையிலே பல ஆலயங்களிலே அவர் உணவு அன்னதானம் செய்தவர். அப்பெரும் கருணை. இப்ப வாரியார் சுவாமிகள் நினைக்கின்றார், நமக்கு ஏதுப்பா பொருளாதார வசதி, எனினும் அவரது மனைவியின் நகைகளை கூட அடமானம் வைத்து ஆலயங்களுக்கு செய்ததாகெல்லாம் வரலாறு. அப்பெரும் கருணை படைத்த வாரியார் சுவாமிகள் ஒரு முறை ஒரு கோயிலுக்கு சொற்பொழிவு ஆற்ற செல்கின்றார்.
அவர் கதையில இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை கேட்டால் கூட நம் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பல்வேறு தோஷங்கள் அகலும். ஏனென்று சொன்னால் மகான்களது பெயரை சொல்வதோ கேட்பதோ பெரும் பாக்கியத்தை நமக்கு தரும். ஒரு தடவை ஒரு கோயிலுக்கு கதாகாலட்சேபம் செய்ய செல்கின்றார். அவர் பேசி விடுகிறார். பேசிய பிறகு எல்லாரும் கூடி ஐயா திருநீறு தாருங்கள், திருநீறு தாருங்கள்ன்றார். இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், குளிக்கக்கூடிய நீர் புற தூய்மையை தரும், திருநீறு அகத்தூய்மையை தரும். இது ரெண்டுத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. அவ்வாறு திருநீற்றை தந்துவிட்டு முருகா என்று யோசிக்கின்றார். ஏனென்று சொன்னால் மறுநாள் அவர் மதுரையம்பதிக்கு செல்ல வேண்டும். அங்கே அவர் ஒரு சொற்பொழிவாற்றி அதில் வரக்கூடிய கட்டணத்தை வைத்துக்கொண்டு வேறொரு கோயிலுக்கு திருப்பணிக்கு செய்யணும். இவர் யோசிக்கின்றார், ஐயோ கோயிலுக்கு போறதுக்கு கூட கையில காசு இல்லையே, அந்த ஸ்பீச்சுக்கு போறதுக்கு கூட அவர்கிட்ட காசு இல்லை. அப்பெரும் அறிஞர் எனினும் பொருளாதாரத்திலே தடுமாறி இருக்கின்றார். மக்கள் யாரும் அவரை பொண்ணு புரிஞ்சுக்கல, அவர் பாட்டுக்கு அமைதியா போயிட்டார். யார்கிட்ட கேட்பார்? ரயில் நிலையத்தில் கூட நமக்கு இப்பொழுது செல்லுவதற்கு காசுக்காக யோசிச்சுட்டு அங்க உட்காந்துட்டு ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ ஒரு 108 முறை சொல்கின்றார். முருகப்பெருமான் கைவிட மாட்டான். நீங்க எப்பெல்லாம் முருகா முருகான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களோ, முருகா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, அந்த சேவல் கொடியோன் கையில் வேலை உள்ளவன், அவன் உங்களை காக்கும் வேலையில் இருக்கின்றான். அதனால கவலைப்பட தேவையில்லை. இங்க யாரோ ஒருத்தர் கேட்டுட்டு இருப்பீங்க, ஐயா என்கிட்ட இப்ப காசு இல்லையா, கேட்டுட்டு இருக்கேன், ஏன்னா எங்கய்யா போவேன், எனக்கு யார் யா காசு கொடுப்பா? முருகப்பெருமான் இருக்கின்றான். ஆமாம், அழைக்க துவங்கினார். முருகா முருகா கூப்பிட்டார். அங்கே ஒருவன் வருகின்றான். ஐயா வாங்கையா, டாக்ஸியில போகலாம். என்னப்பா? இல்ல, எனக்கு ஏதோ முருகன் மனசுக்குள்ள சொல்றான், நீங்க வாங்க ஐயான்னு கொண்டு போய் மதுரையில் இறக்கினார். அங்கே பேசுகின்றார். பேச பேச அந்த மதுரமான பேச்சுல மதுரை மீனாட்சி கைவிட்டுடுவாளா? தான் குழந்தை கிருபானந்த வாரியார் வந்திருக்கிறார், விட்டு விடுவாளா என் தாய்? மதுரையும் பதியிலே பொருள் வளம் கொட்டுகிறது. அருள் வளம் இருந்தால் பொருள் தன்னால் வந்துவிடும் ஐயா. எப்பொழுதுமே அருளை தேடுங்கள், பொருள் தன்னால் வரும், இருள் விலகும். காரணம் என்ன? இதற்கு உதாரணம் என்ன? நம்ம அப்பன் இருக்கான் கிருபானந்த வாரியார். உடனே சொல்லுகின்றார், முருகா முத்தை தரு. பாட பாட பணம் பெருகுகின்றது. கொண்டு போய் ஆலயத்திலே திருப்பணியை செய்கின்றார் வயலூர் முருகன். ஆம், வயலூர்ல என்னையா சிறப்பு? அவன் தன் தந்தையான சிவபெருமானையும் தாயாரான சக்தி தேவியும் போற்றுகின்றான். கலியுகத்துல என்னன்னா பேசுறதெல்லாம் பேசிடுவாங்க, முருகா அப்படின்னு பேசுவாங்க. அம்மா அப்பாவை ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுட்டு முருகான்னு கும்பிட்டா முருகன் பிளஸ் பண்ணுவானா? கட்டாயம் மாட்டான். என்னன்னா மௌனமாக இருக்கும் பொழுது நீ ஆலயத்திலே வைத்திருக்கின்றாய், பேசினால் முதியோர் இல்லத்தில் விட்டு விடுகின்றாயா அப்படின்னு முருகன் கேட்பானா மாட்டானா? முருகன் ஒவ்வொரு நிமிடமும் பார்த்து கொண்டிருக்கின்றான். இங்கே நடப்பதும் தெரியும், அங்கே நடப்பதும் புரியும். முருகன் பார்த்துட்டான். அப்பா வந்துட்டேன்பா, பணம் கொட்டியதை ஆலயத்திலே தந்தார். குடமுழுக்கு நடைபெறுகிறது. முருகப்பெருமானது அருளால தூங்க போறார். மறுநாள் ஒரு பத்திரிகையில செய்தி வருது, வயலூர் முருகன் என்று பிரிண்ட் செய்யறதுக்கு பதிலா வடலூர் அப்படின்னு ஒரு எழுத்து மாதிரி பிரிண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க, ஐயா நீங்க அப்ப எங்க கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறீங்களான்னு வந்து நின்னுட்டாங்க. இவர் இல்லேன்னு சொல்ல முடியுமா? இது நம் முருகன் இட்ட கட்டளை. உடனே பார்த்தார், ஆம், இது அரச கட்டளை, என் முருகன், என் அப்பன், என் கந்தன் இட்ட கட்டளை. எடுத்து செய்தார். மளமளவென திருப்பணிகள் நடந்தேறின. தமிழகம் எங்கும் எங்கெங்கெல்லாம் இறைவன் இல்லை என்று சொல்கின்றார்களோ அங்கெல்லாம் இறை உண்டு, நம்பிக்கை உண்டு, தும்பிக்கை உண்டு. உன் வாழ்க்கையில் இனி இருள் இல்லை, அருள் இருக்கிறது, பொருள் இருக்கிறது என்று தன்னம்பிக்கையை தந்தார். சென்று கொண்டிருக்கின்றார். சிலர் நகையாடுகிறார்கள், இவர் உருவத்துல குண்டு, கிருபானந்த லாரி போகுது பார் அப்படின்னா. உடனே சொன்னார், லாரி என்பது எடையை சுமக்கக்கூடியது, மக்களை சுமை தாங்கி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறது. நான் குருபா, நான் அதுதான் செய்யறேன். உன் வினையை தீர்த்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறேன். ஆம், நானும் லாரி தான், மக்களுக்காக சுமையை தூக்குகிறேன் என்றார். உடனே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். ஐயா, நாங்க தப்பு பண்ணிட்டோம் ஐயா, ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டோமே, உங்களை போய் தவறா பேசிட்டோமேனா. அப்போ அவங்களுக்கும் கருணை செய்தார். எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ சொற்பொழிவுகள். முருகப்பெருமான் இவர் பேசுவதை பலிக்க வைத்தான், வாழ்க்கையிலே நடக்க வைத்தான். வந்தவர்கள் அனைவரும் செல்வந்தர்கள் ஆனார்கள், அவருடன் நின்றவர்கள் வாழ்க்கையில் வென்றவர்கள் ஆனார்கள். அப்போ அத்தனை பேரும் ஆச்சரியப்படக்கூடிய பிரம்மாண்டம் அந்த கிருபானந்த வாரியார் என்ற தனி மனிதன் ஏற்படுத்தினார். தமிழகத்தில் இன்று முருக பக்தி இருக்கிறது, உங்களிடமும் என்னிடமும் இறை நம்பிக்கை இருக்கிறது. நாம் நல்ல வழியில் நடக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு தனி மனித புரட்சி என்று சொன்னால் அது அந்த கிருபானந்த வாரியார் தான் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. அப்போ அந்த கிருபானந்த வாரியார் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்றார். சிலர் நகையாடினார்கள், என்னையா தலையில திருநீர் பூசிட்டு இருக்க அப்படின்னு. உடனே சொன்னார், ஒரு பாழடைந்த கட்டிடத்திலே சிமெண்ட் பூசி இருக்க மாட்டாங்க, நல்லா என் இறைவன் இருக்கிறான், தலையில என்ன சிமெண்டா கேள்வி கேட்டாங்க. என் தலையில் ஈசன் இருக்கிறான், எனவே தான் இதை நான் அடித்திருக்கிறேன் என்றார். எப்பெரும் கருணை! அவர்களும் மண்டியிட்டு அழுதார்கள், ஐயா உங்களை தப்பா பேசிட்டோமே அப்படின்னு. ஒவ்வொருவரையும் திருந்த வைத்தார். வாழ்க்கையில் வெற்றியை அருந்த வைத்தார். கிருபானந்த வாரியாரை பத்தி பேசணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மேலும் ஒரு சிறப்பு, ஒரு முறை சத்யசாய் பாபாவை காண கிருபானந்த வாரியார் செல்கிறார். 3 நாட்கள் நல்ல ஏசி ரூம், 3 வேளை சாப்பாடு. நான் பார்க்கிறேன் பார்க்கிறேன், 3 நாள் சத்யசாய் பாபா தாமதப்படுத்தினார். சில குருநாதர்கள் உன் வாழ்க்கையிலே அருளை தருவதற்கு தாமதப்படுத்தினால் பெரும் ஒரு நன்மை காத்திருக்கிறது என்று நாம் உணர வேண்டும்.
கிருபானந்த வாரியார் மூன்றாவது நாள் எழுந்து என்னடா இது இவர் பார்க்கவே இல்லையேன்னு கிளம்புறார். உடனே சத்யசாய் பாபா சொன்னார், வாழ்நாள் முழுக்க முருகனுக்காக ஓடி உழைத்தீர் ஐயா, நீங்க 3 நாளாவது ஓய்வு எடுக்கணும்னு தான் நான் இதை செஞ்சேன். நீங்க முருகனுக்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு ஓய்வு தேவையேன்னு தான் 3 நாள் நான் அவ்வாறு தாமதப்படுத்தினேன் என்று ஆசீர்வாதம் செய்தார். அதே போல விமானத்தில் ஏறி வரும் பொழுது சரியாக திருத்தணி மலைக்கு மேலே அவரது ஆன்மா முருகனுடன் லயித்தது. உங்க வாழ்க்கையில பெரும் நன்மை வரப்போகிறது. அதனால்தான் கிருபானந்த வாரியாரை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. இனிமே வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெருகும். சிவசிவ.
நிச்சயமாங்க சார். உங்களோட நேரம் ஒதுக்கி எங்களுடைய நேயர்களுக்காக வாரியார் சுவாமிகளுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் சொன்னீங்க. நன்றி.
நன்றிமா, வணக்கம்.